மார்கழி மாதத்துல 30 நாளும் தொடர்ந்து பாசுரங்களை எல்லாரும் படிச்சிருப்பீங்க. இப்படி படித்தவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை பிறர் சொல்ல கேட்டவர்களாக இருந்தாலும் சரி, முழுமையா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன் அப்படின்னா, இப்படி இந்த பாவை பதிகங்களை தொடர்ந்து படித்தவர்களோ கேட்டவர்களுக்கோ என்ன சொல்லி நாச்சியார் ஆசீர்வாதம் செய்கிறாள் அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். திருப்பாவை அப்படின்றது வெறும் பாடல்கள் மட்டும் இல்லை, இது மக்களுடைய நன்மைக்காக ஆண்டாள் நாச்சியாரே தன்னுடைய திருவாய் மலர்ந்து அருளிய அருள் வாக்கு தான். ஒவ்வொரு பாசுரத்திலுமே பலன்களை சொல்லியிருப்பாங்க. இப்படி மொத்த பாசுரங்களையும் தப்பாம சொல்லும் பொழுது என்னெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத தெளிவா நமக்கு எடுத்து உரைக்கிறார் கடைசி பாசுரத்துல. நவரத்ன மாலை இருக்கு, இதுல ஒரு கல் விழுந்தா கூட அந்த மாலையோட அழகு அப்படின்றது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அது போலதான் 30 பாசுரங்களும் தப்பாமல் சொல்லணும். அதுக்காக சூழ்நிலை காரணமாக தவற விட்டவங்க எல்லாம் மனசு வருத்தப்படவே படாதீங்க. எப்பவுமே நாம் செய்யக்கூடிய பலன் செயல்களுக்கு, நல்ல செயல்களுக்கு நல்ல பலன் அப்படின்றது கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா தாய் நம்மளை தண்டிக்க மாட்டா, எப்பவுமே குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னு தான் நினைக்கக்கூடியவள் தான் தாய். அதனால மனசு வருத்தப்படாதீங்க. எப்பவுமே அந்த நாச்சியார் அந்த தெய்வம் நம்ம கூடவே இருந்து தான் நம்ம வழி நடத்துது. இதை ஆணித்தனமாக நம்முடைய மனசுக்கு புரிய வச்சா போதும். சரி, இப்போ இந்த பாசுரத்துல கடைசி பாசுரம் எல்லாருக்கும் அருள்வாக்கு சொன்ன இந்த பாசுரம் என்ன சொல்லியிருக்கா? சங்க தமிழ் மாலை 30ம் தப்பாமே பரிசுரைப்ப. அட, இந்த 30 பாட்டையும் இப்போ ஒரு குழந்தை மேடை ஏற்றி நம்ம பாட வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப சந்தோஷமா போய் பாடும். பாடும்பொழுது அதுக்கு எல்லாரும் நம்ம என்ன கொடுப்போம்? கிஃப்ட்டு கொடுப்போம். கண்டிப்பாக அது கிஃப்ட்டு கொடுக்கும்பொழுது அந்த பாட்டு பாடுனதுக்கு அந்த கிஃப்டை கையில் வாங்கும் பொழுது அந்த குழந்தைக்கு மனசு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இந்த 30 பாடல்களை பாடினவங்களுக்கு என்னெல்லாம் கிடைக்கும் தெரியுமா? நிறைய பலன்களை அள்ளி அள்ளி கொடுத்துட்டா. அட, கடைசியா இத்தனை நாள் கண்ணன் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி நோன்பு இருந்து நோன்பு நோற்ற எல்லாருக்கும் அவள் வழங்கக்கூடிய வாக்கு என்ன அப்படின்னா, முதல்ல வீட்டுல அமைதி, நம்முடைய மனதுல அமைதி அப்படின்றது பிறக்கும். இந்த அமைதி பிறந்தாலே எல்லாமே தெளிவாயிடும். ஏன்னா எப்பயுமே நம்ம மனசுக்குள்ள ஒரு போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும் பாருங்க. இது அப்படியா, இது இப்படியா அப்படின்ற மாதிரி ஏன் நடந்தது, இப்படி நிறைய கேள்விகள் ஓடிட்டே இருக்கும். அதையெல்லாம் வென்ற மனது தான் அமைதி பெறும். அந்த அமைதி இந்த திருப்பாவை நோன்பு இருந்தவங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சி இருக்கும். இது ஆமான்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல இந்த எனக்கு ஒரு பதிவை வந்து போடுங்க, ஆமா. அப்போ முதல் வரம் அமைதி. ரெண்டாவது வரம் குடும்ப ஒற்றுமை. குடும்பத்துல ஒற்றுமை நிலவும். நீயா நானான்னு சொல்லி வாக்குவாதம் பண்றது, ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போடுறது, இது எல்லாமே கண்டிப்பா இதை தொடர்ந்து பூஜைகளை செய்ய செய்ய அதுல மாற்றம் அப்படின்றத நாம உணர்ந்து இருப்போம். இப்படி உணர்ந்தது உண்மைன்னா அதையும் கமெண்ட்ல எனக்கு பதிவு பண்ணுங்க. நீங்க சொல்லும் பொழுதுதான் எனக்கு இது என்ன அப்படின்ற விஷயம் எனக்கும் தெரியும். நீங்க எப்படி ஃபாலோ பண்ணிருக்கீங்க அப்படின்றத என்னாலையும் புரிஞ்சுக்க முடியும். அதனால நீங்க கமெண்ட்ல வந்து இதை பதிவு பண்ணுங்க. முதல் வரம் மனதுல அமைதி கிடைச்சிருக்கும். ரெண்டாவது வரம் குடும்பத்துல ஒற்றுமை. மூன்றாவது தடைகள் நீக்கம். நாம சில நேரங்கள்ல செய்யக்கூடிய செயல்கள் வந்து நமக்கு ரொம்ப தோல்வியையே கொடுக்கும். நிறைய தடைகள் வரும். ஏன் தடைகள் வருது அப்படின்னா அதுக்கு காரணம் கர்ம வினையா இருக்கும். இந்த கர்ம வினையை போக்குனாலே கண்டிப்பா அந்த தடைகள் அப்படின்றது விலகும். இதுதான் போய பிழையும் புகுதருவான் தீனால் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய்ன்னு ஒரு பாசுரத்திலே சொல்லி முடிச்சிட்டாங்க. அப்போ இந்த தடைகள் நீங்குது அப்படின்னா நம்முடைய கர்ம வினை அகலுது. நம்முடைய ஊழ்வினைய, நம்முடைய பாவங்கள் எல்லாம் எப்படி போகுமா? தீயில போட்ட தூசு தீயில போட்ட பொருள் மாதிரி தூசா போயிடுமா, ஒண்ணுமே கிடையாது. அப்போ இந்த தடைகள் அப்படின்றது நமக்கு விலகும். முதல்ல அமைதி, மனதுல அமைதி, ரெண்டாவதா குடும்ப ஒற்றுமை, மூன்றாவதா தடைகள் எல்லாம் விலகும், நான்காவதா லக்ஷ்மி கடாட்சம். இப்போ இந்த மாதம் 30 நாளும் தொடர்ந்து நம்ம யாரை துதி பாடுறோம்? கண்ணனை துதி பாடுறோம். எனக்கு இது வேணும் அது வேணும், அவனோட பெருமைகளை எல்லாம் புகழ்ந்து பாடி பரவி அவனை நம்மை அறியாமலேயே நம்ம வீட்டுக்கு வரவேற்கிறோம். நம்ம கோவிலுக்கு போய் இறைவனை தரிசனம் பண்றதா தான் ஒவ்வொரு பாசுரங்களையும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கோவில் அப்படின்றது மனக்கோவில் தான். இந்த மனக்கோவில்ல அந்த நாராயணன் எழுந்தருளியாச்சு அப்படின்னா நாராயணன் இருக்கக்கூடிய இடத்துல யார் இருப்பா? லக்ஷ்மியும் வாசம் செய்வாள். அப்போ லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது நம்முடைய வீட்டுல நிறைந்து பெருகும். ஐந்தாவதா என்ன சொல்றாங்கன்னா நல்ல வழிகாட்டுதல்.
என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்ற இந்த நல்ல வழிகளை நமக்கு தானாகவே காட்டி நிற்கும். ஏன்னா நம்முடைய மனம் அமைதியாயிடுச்சு இல்லையா, நம்ம வீடும் அமைதி இருக்கு, நம்ம குடும்பத்துல ஒற்றுமை இருக்கு, தடைகள் எல்லாம் விலகியாச்சு, லக்ஷ்மி கடாட்சம் இருக்கு, என்ன வேணும் என்ன செய்யணும் அடுத்தது நாம அப்படின்ற எல்லா நல்வழிகளையும் நமக்கு காட்டி நிற்கும் இந்த அற்புதமான இந்த திருப்பாவை பதிகங்கள் சங்க தமிழ் மாலை, தமிழ மாலை, அதாவது பூவால கோதை நாச்சியார் மாலை தொடுத்து நாராயணனுக்கு சூட்டி மகிழ்ந்தாள் இல்லையா, அது பூமாலை பாமாலை நமக்காக பாடி நம்முடைய நலனுக்காக பாடி நாராயணனுக்கு சூட்டியது தான் இந்த சங்க தமிழ் மாலை 30. இந்த 30ம் தப்பாம சொல்லக்கூடியவர்களுக்கு ஈரிரண்டு மால் வரைந்தோன் இந்த திருமாலுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாமே ஒரு சேர நமக்கு கிடைக்கும் அப்படின்ற இந்த ஆசீர்வாதத்தை நாச்சியார் நாராயணனோடு துணையோடு நம்மை ஆசீர்வதிக்கிறார். ரொம்ப அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்துல தவற விட்டுருந்தீங்க சில பேர் அப்படின்னா மனசு வருத்தப்படாதீங்க. கண்டிப்பா ஒவ்வொரு வருடமுமே நமக்கு இந்த மார்கழி மாதம் அப்படின்றது வருது. இந்த வருடம் தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா அடுத்த வருடம் கண்டிப்பா இதை வந்து ஃபாலோ பண்ணலாம். இப்போ இந்த பாசுரங்கள் எல்லாம் 30வது நாள் 30வது பாசுரம் பாடி முடிச்ச அன்னைக்கு மாலையில நாம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, மாலை நேரத்துல விளக்கு ஏத்தி வச்சு ஆண்டாள் நாச்சியார் எடுத்த தன்னுடைய மனம் திறந்து, அம்மா இந்த 30 நாளும் தொடர்ந்து உன்னுடைய இந்த திருப்பதிகங்களை கண்ணனை நோக்கி உன்னோட துணையோடு கண்ணனை நோக்கி நாங்கள் பாடி முடிச்சாச்சு, இதற்குரிய பலன் எல்லாம் எங்களுக்கு இந்த வருடம் முழுக்க நீ தந்து அருளணும் அப்படின்னு சொல்லி மனதார தீபம் ஏற்றி அந்த அன்னையை கை தொழுது வேண்டிக்கிறது தான் நாம 30வது நாள் செய்யக்கூடிய முக்கியமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம். திருப்பாவை ஒரு மாதத்துக்கு மட்டும் உரியதில்லை, இந்த வருஷம் முழுக்கவே நிறைந்து நமக்கு பலன்களை எல்லாம் வாரி தரணும் அப்படின்னா இதை செய்யறது ரொம்பவே அவசியம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. முதல்ல லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்பதான் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். இல்லை வேற ஏதாவது பதிகங்கள் வேண்டும் அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட்ல வந்து நீங்க அதை குறிப்பிடலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.